வணக்கம் சார்.
வணக்கம்மா.
எதிர்கட்சியா அதிமுக சரியா செயல்படலை அப்படிங்கிற குற்றச்சாட்டுகள்லாம் இருந்துட்டு இருந்த சூழ்நிலையில edappadi palanisamy அவர்கள் வந்து ஒரு சுற்றுப்பயணம் அறிவிச்சு அதை கண்டினியூ பண்ணிட்டும் இருக்காரு. ஓவராலா நிறைய ரெஸ்பான்ஸ் இருக்கிறதும் பார்க்க முடியுது. மக்கள் கூட்டமும் அவரோட சுற்றுப்பயணத்துல இருக்கிறத பார்க்க முடியுது. சோ 2026க்கான களம் சூடு பிடிச்சிருச்சா? இது அதிமுகவை மக்கள் எப்படி பாக்குறாங்க சார்?
அதாவது 2026 தேர்தலுக்கு மக்கள் தீர்மானித்து விட்டார்கள். இந்த திமுக ஆட்சியை அகற்றிவிட்டு அதிமுக தலைமையிலே புதிய ஆட்சி அமர்வதற்கு மக்கள் ஆயத்தம் அடைத்து விட்டார்கள். அதுதான் எடப்பாடியாருடைய இந்த பயணம், சுற்றுப்பயணம். மக்கள் ஒரு அமோக வரவேற்பு, ஒரு எழுச்சி, மக்களிடையே ஒரு எழுச்சி, அமோக வரவேற்பு. சென்று போகிற இடங்கள்லாம் அப்படியே கும்பல் இதுவாயிட்டு இருக்குது. என்னதான் பைசா கொடுத்து வரவழைச்சு சொல்லி இருந்தா கூட இவ்வளோ கும்பல் வராது. அது போட்டி போட்டுட்டு அதிமுக தொண்டர்கள் போட்டி போட்டுட்டு இன்னைக்கு இந்த இடத்துல அதிகம் வந்துட்டுனா அதோட ஒண்ணு அதிகமா நம்ம காட்டணும் அப்படின்னு அதிமுக தொண்டர்கள் நிறைய ஒரு இப்பதான் அவங்க உற்சாகம் அடைந்து, அதிமுக தொண்டர்கள் உற்சாகம் அடைந்து அவங்களுடைய இது ஃபுல் மோட்டிவேஷன் ஆகி இந்த தேர்தலை சந்திப்பதற்கு ஆயத்தமாக இருக்கிறார்கள். மக்களிடையே மிகுந்த வரவேற்பு இருக்கிறது. எடப்பாடியார் பயணத்தில் இப்ப பாத்தீங்கன்னாக்கா போற இடங்கள்லாம் மக்கள் வந்து எடப்பாடியார் அவர்கிட்ட அஷூரன்ஸ் பண்றாங்க, நாங்க உங்களோட இருக்கோம், நீங்க தான் வரணும் அப்படின்ற மாதிரி. சிறிய, அதாவது ஒரு இளைஞர்கள், மாணவர்கள், வயதான முதியவர்கள் எல்லாரும் அவருக்கு ஆதரவு தெரிவிச்சிருக்கிறாங்க.
ஆனா தமிழக முதலமைச்சர் இந்த சுற்றுப்பயணத்தை கடுமையா விமர்சிச்சிருக்காரே சார். இது ஒரு சுந்தரா டிராவல் பயணம் மாதிரி இருக்க போது உங்களால வர முடியாது அப்படிங்கிற மாதிரி கடுமையான விமர்சனம் கொடுத்திருக்காரு.
அதாவது இவருடைய இது எதிர்பார்க்கல. அதாவது இந்த மூவை வந்து எதிர்கட்சி ஆளுங்கட்சி திமுக வந்து இது சடனா அவங்க என்ன எதிர்பார்த்தாங்க, அதிமுக தனித்து விட போதும், பிஜேபியும் அதிமுகவும் கூட்டணி அமையாது அப்படின்னு எதிர்பார்த்தாங்க. அதுவே ஒரு மிகப்பெரிய ஏமாற்றத்தை திமுகவுக்கும் முதல்வருக்கும் ஒரு அளித்திருக்கிறது. அதே போல இவர் வந்து சுற்றுப்பயணம் இவ்வளோ சீக்கிரமா போவார்னு எதிர்பார்க்கல. ஸோ அவர் சட்டுன்னு சடனா அனௌன்ஸ் பண்ணிட்டு சடனா எல்லாம் களப்பணிலாம் ரெடி ஆயிடுச்சு. ஏன்னா முத முதல்ல வந்து அதிமுக கட்சி தான் களத்துல வந்து பூத் கமிட்டிலாம் அமைச்சு அந்த இதுல எடப்பாடியார் கிட்டத்தட்ட ஒரு 6-7 மாதங்களாக பூத் கமிட்டி அமைப்பதிலே மிகவும் முனைப்பு காண்பித்து அதுல கவனத்தை செலுத்தி அதெல்லாம் ரெடி ஆயிடுச்சுன்னொடனே அவரு சுற்றுப்பயணத்துக்கு போக ஆரம்பிச்சிட்டார். இது சற்றும் எதிர்பார்க்கல, திமுகவும் முதல்வரும் இந்த இதை எதிர்பார்க்கல. சரி போவாரு, மக்கள்லாம் அவர்கிட்ட வரமாட்டாங்க, சும்மா அப்படியே போயிட்டு வருவாரு, இவர் திருப்பி வந்து போன வேகத்திலே திரும்பி வந்துடுவார்னு எதிர்பார்த்தாங்க ஆளுங்கட்சியும் திமுகவும். பட் பார்த்தாருன்னா மக்களுடைய எழுச்சி இதுவாகுது. அது உள்ளுக்குறாரே அவங்களுக்கு உண்டான ஒரு பயத்தை கிளப்பி இருக்கிறது திமுகவிற்கும் முதல்வருக்கும். என்னடா அது போராட்டங்கள்லாம் இது போல மக்கள் அவர் சப்போர்ட் வராரு, இது என்ன இது பண்ணுது, இது எப்படி நம்ம கவுண்டர் கொடுக்கறது அப்படின்ற இதுல சும்மா ஒரு முதல்வர் அவருடைய பாஷையிலே சொல்வதென்றால் வாய் பொழித்ததோ மாங்காய் பொழித்ததோ அடிக்கடி சொல்வார்கள் ஸ்டாலின் அவர்கள். அவரோட பாஷையில அவர் வந்து இது போல எதனா ஒண்ணு சொல்லணும், நம்ம இருக்கோம் அப்படின்ற அவருடைய இருப்பிடத்தை காண்பிப்பதற்கு இது போல ஒரு வெற்று அறிக்கையை விட்டு கொண்டிருக்கிறார்கள். ஏன் அவர் வந்து தன்னுடைய ஆட்சியை பற்றியும் மக்களுக்கு உண்டான அந்த திட்டங்களை பற்றியும் ஏன் அவர் வந்து மக்களிடையே எடுத்து சொல்ல மாட்டேங்கிறார்? இப்ப அதுக்கு சுந்தரா டிராவல்ஸ்ன்றதுக்கு அதுக்கு அவர் எதிர்பார்க்கல, அது அவருக்கு பூமராங்கன்றது அவரே எதிர்பார்க்கல. நேற்றுக்கு சரியான விடையை சொல்லியிருக்கிறார்கள். சுந்தரா டிராவல்ஸ் அரசு போக்குவரத்து துறை தான் சுந்தரா டிராவல்ஸ் போல செயல்படுகிறது. அரசு போக்குவரத்துல எந்த பஸ் எடுத்தாலும் இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஓட்ட பஸ் ஆகும், ஸ்டேரிங் கைண்டிட்டு வரதாகவும், படிக்கட்டு கைண்டிட்டு வரதாகவும், ஆக்சில் கைண்டிட்டு வரதாகவும், கூரை கைண்டிட்டு வரதாகவும் இப்படி இருக்கிறது. அதெல்லாம் வந்து நேற்றுக்கும் சொல்லியிருக்கிறார். ரெண்டாவது, இவர் சுந்தரா டிராவல்ஸ்ல அவர் சொல்லியிருக்கார், நான் விவசாயி, சாதாரணப்பட்டவன், என்னால வந்து இது போல பஸ்ல தான் போக முடியும், உங்களை போல பல கோடி ரூபாய்க்கு அதிபதி இல்லை, உங்க அப்பா வந்து முதல்வராக இருந்து சொத்து செய்து அது போல நான் வரல, நான் அடிமட்டத்திலேருந்து நான் வந்திருக்கிறேன் அப்படின்னு நேற்றுக்கு தெள்ள தெளிவாக சொல்லியிருக்கார். இவரை போல அவர் வந்து பணக்காரர் கிடையாது, இவரை போல வச்சிருக்கிற அந்த பெரிய பெரிய இம்போர்ட்டட் காரும் இம்போர்ட்டட் வெஹிக்கிளும் இம்போர்ட்டட் வாட்சும் கட்டுற மாதிரி இல்லை அப்படின்ற மாதிரி நேற்றுக்கு தெள்ள தெளிவாக சொல்லியிருக்கார். இது அவர் எதிர்பார்க்கல.
ஓகே.
அவர் கேட்ட கேள்வி இப்ப அவருக்கே திருப்பி அடிக்குது. இதுதான் வந்து அவர் வந்து கொஞ்சம் ஏமாற்றத்தில் இருக்கிறார், ஒரு பயத்தில் இருக்கிறார் இதை காட்டிட்டு இருக்குது. அடுத்தது என்ன பண்ணிட்டாங்க இவங்க, வேற எதனா ஒண்ணு நரேட்டிவ் செட் பண்ணும், வேற எதனா திசை திருப்பினா எதுவுமே எடுபட மாட்டேங்குது, வேற எதனா ஒண்ணு பண்ணதும் வேற எதனா புது இதுல வந்து குழப்பத்தை உண்டு பண்ணுவதற்கோசம் இவங்ககிட்ட இருக்கக்கூடிய அந்த பெண் அமைப்பு அப்படி அவங்க தான் டெய்லி வந்து மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவும் அவங்க தான் அவங்க கட்டுப்பாட்டில் தான் வச்சிருக்காரு. அந்த மருமகன் கட்டுப்பாட்டில் தான் எல்லா மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவும் அவங்க கட்டுப்பாட்டில் இருக்கு. அதனால அவங்க என்ன நரேட்டிவ் செட் பண்றாங்களோ அதுக்கு ஏற்ற மாதிரி செவி சாய்த்து கொண்டு இருக்கிறார்கள். அது அடுத்து இப்ப பாத்தீங்கன்னா இன்னொரு நரேட்டிவ் ஆரம்பிச்சுட்டு இருப்பாங்க. அது வந்து என்னன்றது உங்களுக்கே தெரியும்.
நீங்க சொல்றீங்க 2026ல அதிமுகக்கு வரவேற்பு நிறைய இருக்கு, அவங்க முதல்வர் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்றீங்க. ஆனா என்டிஏ கூட்டணிக்குள்ளேயே நிறைய பிரச்சனைகள் இருக்கிறது, சலசலப்பு இருக்கிறத பாக்குறோமே சார்.
இதுதான் நேற்றையிலிருந்து வரக்கூடிய அந்த நரேட்டிவ். அந்த
நரேட்டிவ்ங்கிறத தாண்டி உண்மையிலேயே நடக்குது தானே சார்?
எங்க இது என்டிஏ கூட்டணிக்குள்ளார, அதாவது பாத்தீங்கன்னா இதே தான் சொல்லிட்டு இருந்தாங்க. அதாவது you go back ஒரு 6 months before பாத்தீங்கன்னா முதல்ல என்ன சொல்லிட்டு இருந்தாங்க, அதிமுக ஓபிஎஸ் தலைமையின் கீழ் வரும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. வந்துச்சா? இல்ல. அடுத்தது பாத்தீங்கன்னா எடப்பாடிக்கு எதிராக 6 முன்னாள் அமைச்சர்கள் இருக்கிறார்கள் அப்படின்னு உருட்டிட்டு இருந்தாங்க. நடந்துச்சா? இல்ல. அதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா 40 எம்எல்ஏக்களுடன் எஸ்பி வேலுமணி வெளியேறுகிறார் அப்படின்னு சொன்னாங்க. வந்துச்சுங்களா? எதுவும் வரல. அடுத்து பாத்தீங்கன்னா எடப்பாடி தலைமையின் கீழே எடப்பாடியை வெளியேற்றி விட்டு புதிய தலைமையின் கீழே வந்து அதிமுக கொண்டு வர உள்ளது பாஜக அப்படின்னு ஒரு நரேட்டிவ் பண்ணாங்க. அது வந்துச்சா? அப்புறம் செங்கோட்டையன் வச்சு கொஞ்ச நாள் உருட்டிட்டு இருந்தாங்க, அவரு தனியா போயிட்டாரு, அதிருப்தியில இருக்காரு அப்படின்னு. இது போல பல்வேறு நரேட்டிவ் செட் பண்றதுல அது ஒண்ணுதான் இதுவும் வந்து.
ஆனா நீங்க அதிமுகவோட உட்கட்சி விவகாரங்களை சொல்றீங்க. அதிமுகங்கிறத தாண்டி என்டிஏ கூட்டணிக்குள்ளேயே நிறைய சிக்கல்கள் இருக்கு. யார் யாரெல்லாம் அந்த கூட்டணியில இப்ப சர்வே பண்றாங்கிறதே டவுட்டா இருக்குல்ல சார்?
எங்க என்டிஏ கூட்டணியில வந்து முக்கியமா பாத்தீங்கன்னாக்கா தமிழகத்துல வந்து எலெக்ஷன்ல வந்து அதிமுக தலைமையின் கீழ் தான் கூட்டணின்றது தெள்ள தெளிவா அறிவிச்சிருக்காங்க. அந்த அதிமுக தலைமையில் இருக்கக்கூடிய கூட்டணியில பாஜக இருக்கிறது, இன்னும் சில கட்சிகள்லாம் வர இருக்கிறது. அதை வந்து எடப்பாடியார் சூசகமா நேற்றுக்கு சொல்லியிருக்கார். அதை வச்சுதான் இப்ப நேற்றைக்கும் இன்றைக்கும் அதை வந்து நிறைய மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்கள்லாம் அதை வச்சுதான் மிகப்பெரிய விவாதங்கள் நடந்துட்டு இருக்குது. இப்ப எடப்பாடியார் ஒரு பேசும் பொருளாக, அதாவது அவருடைய சொன்ன அந்த மிகப்பெரிய பிரம்மாண்டமான கூட்டணி அமைய இருக்கிறதுன்னு சூசகமா அவர் சொல்லியிருக்கிறார். ஸோ இன்னும் பல்வேறு கூட்டணிகள் வர இருக்கிறது, அதிமுக தலைமையின் கீழ் கூட்டணிகள் வர இருக்கிறது. நேற்று கூட உங்களுடைய டைம்ஸ் ஆஃப் இந்தியால நேற்று இன்னைக்கு வந்து ஒரு சிறப்பு நேர்காணல் எடுத்திருக்காங்க. டைம்ஸ் ஆஃப் இந்தியா ஆங்கில இதழில் ஒரு சிறப்பு நேர்காணல் எடுத்திருக்கிறாங்க. அதுல கூட இந்த கேள்வியை கேட்டிருந்தாங்க edappadi palanisamy அவர்களிடம், ஏன் நீங்க பிரம்மாண்ட கூட்டணின்றீங்களே, யார் அந்த கூட்டணி அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. அவர் எடப்பாடி சொல்லியிருக்கார், இப்போதைக்கு எதுவும் நம்ம சொல்லக்கூடாது, காலம் வரும் தெரிவிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கார். நிச்சயமாக பல்வேறு கூட்டணிகள் இப்ப என்டிஏக்குள்ளார குழப்பம் எதுவுமே கிடையாதுங்க. குழப்பங்கள்லாம் இங்க இருக்கக்கூடிய இந்த திமுக கட்சியில அவங்கள்ட்ட தான் குழப்பம் இருக்குங்க, அவங்க கிட்ட தான் குழப்பம் இருக்கு. திமுக கட்சி கூட்டணியில தான் குழப்பம் இருக்கு. பல்வேறு குழப்பங்கள் பாத்தீங்கன்னா வைகோவில மதிமுக கட்சியில குழப்பங்கள் இருந்துட்டு இருக்குது. அங்க வந்து துரை வைகோவுக்கும் மல்லை சத்யாவிற்கும் ஒரு குழப்பம் இருக்கிறது, அது டெய்லி பார்த்துட்டே இருக்கிறோம், அதுங்க குழப்பம் இருக்குது. அதே போல விசிகாலையும் குழப்பம் இருந்துட்டு இருக்குது. அவங்க கம்யூனிஸ்ட் கட்சியிலையும் பாத்தீங்கன்னாக்க ஒவ்வொருத்தர் ஒரு ஒரு இதுல இருந்துட்டு இருக்கிறாங்க. அங்கதான் குழப்பங்கள் அதிகமா இருக்குது. இங்க ஒன்றும் குழப்பங்களே இல்லவே இல்லை. இங்க குழப்பம்னு சும்மா இவங்க வந்து ஒரு நரேட்டிவ் செட் பண்ணி உருட்டிட்டு இருக்கிறாங்க. இதுதான் நிதர்சனம்.
2026ல ஆட்சியில பங்கு வேணும் அப்படிங்கிற வாதம் தொடர்ந்து என்டிஏ கூட்டணிக்குள்ள இருந்துட்டே இருக்க பார்க்க முடியுதே சார். அப்ப அது சிக்கல் தானே?
யார் சொல்லியிருக்காங்க ஆட்சியில பங்கு வேணும்னு? இவர் அன்புமணி சொல்லியிருக்கிறார்.
பாமக, பாஜக தரப்புல இருந்தும் அண்ணாமலை அவர்கள் வந்து அதை இன்டைரக்டா தானே.
அதாவது இது வந்து தவறு. அமித்ஷா சொல்லியிருக்கிற அந்த வார்த்தையை வந்து தவறாக அதை வந்து சித்தரித்து தவறான புரிதலோடு சொல்லியிருக்கிறார். அவர் என்ன சொல்லியிருக்கிறாரு? என்டிஏ கூட்டணி ஆட்சி அமைக்கும். அவர் வந்து அதிமுக பாஜக சேர்ந்து ஆட்சி அமைக்கும் சொன்னாரா? எங்கேயும் சொல்லல. இது இவங்கள அதை திறமை திருப்பி திருப்பி இது இந்த பெண் நிறுவனத்தை அவங்களா வந்து ஒரு கற்பனையா இதெல்லாம் இது பண்ணி எங்கன்னா சொல்லியிருக்காரா? அதிமுகவும் பாஜகவும் கூட்டணி அமைத்து ஆட்சி இது பண்ணுவான், கூட்டணி ஆட்சி கூட்டணி ஆட்சின்னு சொல்லியிருக்காரா? என்டிஏ கூட்டணி வெற்றி பெறும், என்டிஏ கூட்டணி ஆட்சி அமைக்கும். என்டிஏ கூட்டணி யாரு? என்டிஏ அதிமுக தலைமையில் என்டிஏ கூட்டணின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதிமுக இருக்காங்க, பாஜக இருக்காங்க, இன்னும் சில கட்சிகள் வரப்போகிறது. மிகப்பெரிய ஒரு ஷாக் இருக்கு. அது என்னன்றது நாளடைவிலே தெரிய வரும். அது வந்துச்சுன்னா நிச்சயமாக இந்த கூட்டணி தான் வந்து ஆட்சி அமைக்க போறது. அதுவும் edappadi palanisamy தெள்ள தெளிவா சொல்லியிருக்கார், அதிமுக தனிப்பெரும்பான்மையுடன் முழு அதிக எம்எல்ஏக்களும் தனிப்பெரும்பான்மையும் ஆட்சி அமைக்கும் அப்படின்றத தெள்ள தெளிவா சொல்லியிருக்கிறார். அப்புறம் மீண்டும் மீண்டும் இதுல என்னத்துக்கு குழப்பம் ஏற்படுவதெல்லாம் அங்க ஒருத்தர் ரொம்ப நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமா பிஜேபி கட்சியில ஒருத்தர் நான் எப்ப பார்த்தாலும் 24 மணி நேரம் மீடியாலே இருக்கணும், தனக்கு ஃபோக்கஸ் வரணும் அப்படின்னு ஏர் டிராப் பண்ண ஒரு தலைவர் தான் வந்து இது போல உருட்டிட்டு இருக்கிறாரு. அவரை வந்து புறந்தள்ளணும். அவர் is not, இப்ப அவர் வந்து பிரசிடென்டா? அவர் பிரசிடென்ட் கிடையாது. அவரே சொல்லிக்கிறார், நான் ஒரு தொண்டன், நான் ஒரு தொண்டன். தொண்டர் சொல்றதெல்லாம் இது, அங்க தலைவர் என்ன சொல்றாரு அதுதான் எடுத்துக்கணும். அந்த தலைவர் வந்து தெள்ள தெளிவாக ஏப்ரல் மாதம் நடந்த அந்த சந்திப்பில் edappadi palanisamy வச்சுட்டு தான் சொல்றாரு, என்டிஏ அதாவது கூட்டணி அதிமுக தலைமையிலே செயல்படும். அப்ப அதிமுக தலைமை இவர் தான் முடிவெடு. எடப்பாடி என்ன சொல்லியிருக்கார்? நான் தான் முடிவு எடுப்பேன், கூட்டணி குறித்து தொகுதி பங்கீடுகள் குறித்து அவர் தான் முடிவெடுக்க போறாரு. அந்த முடிவெடுக்கும் போது அது அங்க இருக்கக்கூடிய தலைவரும் எடப்பாடியும் சேர்ந்து இது பண்ணுவார். நடுவுல குறுக்க இவர் என்னத்துக்கு மூக்க நுழைச்சிட்டு இருக்கிறாரு, தேவையில்லாத முந்திரி கொட்டத்தனமா என்னத்துக்கு ஒரு மூக்க நுழைச்சிட்டு குழப்பத்தை ஓணுன்ட்டு குழப்பத்தை முண்டு பண்ணுன்றதுக்கோசம் தான் இவர் பண்ணிட்டு இருக்கிறார். இவரு வந்து ஒரு அசைன்மெண்ட் அங்க பெண்ணுகிட்ட இவருக்கு ஒரு தனியாக ஒரு அசைன்மெண்ட் கொடுத்துருக்காங்க. அதை வந்து இவர் வெற்றிகரமா செயல்படுத்திட்டு இருக்கிறார்.
எடப்பாடி அவர்கள் சொன்ன மாதிரி ஒரு பெரும் கூட்டணி அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனா இன்னைக்கு தமிழகத்துல இருக்கிற சூழ்நிலையை பார்க்கும்போது திமுகக்கும் காங்கிரஸ்க்கும் ஒரு சின்ன உரசல்கள் இருக்கு.
நிச்சயமா
ஆனாலும் கூட என்டிஏ கூட்டணிக்கு காங்கிரஸ் வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை, ஏன்னா பாஜக இருக்கிறாங்க அப்படிங்கிறதுனால. இன்னொரு பக்கம் விஜய் அவர்கள் பாஜகவை கொள்கை எதிரி அப்படின்னு அறிவிச்சிருக்காரு, அதனால அவரும் வர்றதுக்கான வாய்ப்புகள் இல்லை. சோ இந்த மாதிரி பெரிய தொண்டர்கள் இருக்கிற கட்சிகள் எல்லாம் தவிர்த்துட்டு பார்க்கும்போது பிராக்டிக்கலாவே ஒரு பெரும் கூட்டணி அமைறதுக்கு எங்க சாத்தியம் இருக்கு சார்?
பொறுத்திருந்து பாருங்கள். இதேதான் இது, இதே அகைன் திருப்பி நான் சொல்றேனே, இந்த நரேட்டிவ் வந்து செட் பண்ணிட்டே இருக்கிறாங்க. இன்னும் தேர்தல் வரத்துக்கு இன்னும் ஒரு 7 மாதங்கள் இருக்கிறது.
இந்த நரேட்டிவை செட் பண்ணதே edappadi palanisamy அவர்கள் தானே.
எங்க அவர் என்ன சொன்னாரு? பிரம்மாண்டமான ஒரு கட்சி கூட்டணியில் வர இருக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அவர் கட்சி பேர்லாம் சொல்லல. பேச்சுவார்த்தைகள் நடந்து கொண்டிருக்கிறது, பேச்சுவார்த்தைகள் நடந்து கொண்டிருக்கு. அது எந்த கட்சின்னு சொன்னாரா? யார்ட்டையும் சொல்லல. எப்ப இவங்களா ஒரு ஹேஷியமா இவங்களா இவங்களுக்குள்ளார கொண்டு நினைச்சிட்டு காங்கிரஸ் விஜய் போறாங்க. ஆனா நிச்சயமா அதுக்கு செல்றதுக்கு காங்கிரஸ் டெல்லியில இருக்கக்கூடியவங்க வந்து திமுகவுடன் இருக்கிற ஒரு அதிருப்தியில இருக்கிறாங்க. இங்க இருக்கக்கூடிய தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியில இருக்கிறவங்க தான் முட்டு கொடுத்துட்டு இருக்கிறாங்க. அவங்க காங்கிரஸ் தலைவர் காமராஜரை வந்து எவ்வளவு இழிவுபடுத்தினாலும் திருப்பி திருப்பி முட்டு தான் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. ஒரு சில தலைவர்கள் தான் இதற்கு மறுப்பு தெரிவித்திருக்காங்களே, மற்றபடி இவங்க திருப்பி முட்டு கொடுத்துட்டு இருக்காங்க. அதாவது கலைஞர் வந்து முரசொலி நாளிதழில் பல்வேறு தருணங்களிலே அந்த தேதியெல்லாம் வந்து பொது வெளியில இருக்கு, சமூக வலைதளங்கள்ல. நேற்று கூட நயினார் நாகேந்திரன் குறிப்பிட்டிருக்கிறாரு, அந்த கார்ட்டூனோட போட்டு காமராஜரை எப்படி கேவலமா சித்தரித்துக்க பண்ணமோ அந்த கார்ட்டூன்ல காமராஜரோட சித்தரித்து முரசொலியில வெளியிட்டிருக்கிறார். அவர் காமராஜர் இருக்கக்கூடிய படம், கக்கன்ஜி இருக்கக்கூடிய படம் எல்லாம் போட்டு முரசொலியில பண்ணி இருக்கிறது திமுக தான். அப்பேற்பட்ட திமுகவிற்கு காங்கிரஸ் முட்டு கொடுக்கிறார்கள். இது மேலிட காங்கிரசுக்கு இது வந்து ஒரு அதிருப்தியை ஏற்படுத்தி இருக்கிறது. பீகார் எலெக்ஷனை பொறுத்து என்ன பல்வேறு மாற்றங்கள் எதிர்பார்க்கலாம் தமிழக அரசியல். எல்லாமே இந்த பீகார் எலெக்ஷனை உத்து நோக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த பீகார் எலெக்ஷன் முடிஞ்ச உடனே மாற்றங்கள் வருவதற்கும், அதாவது சில கட்சி கூட்டணிகள் அணி மாறுவதற்கும் வாய்ப்புகள் இருக்கிறது.
பாட்டாளி மக்கள் கட்சியை பொறுத்த வரைக்கும் அன்புமணி அவர்கள் வந்து ஆட்சியில எங்களுக்கு பங்கு வேணுங்கிற மாதிரி பேசியிருக்காரு. அதுக்கும் edappadi palanisamy அவர்கள் உங்களை இன்னும் பந்தியிலே உட்கார வைக்கல, அதுக்குள்ள இப்படி பேசுறீங்கிற மாதிரியான விமர்சனமும் கொடுத்திருக்காரு. ஆனா பொதுவாவே கலைஞர் அவர்கள் இருக்கும் போதோ இல்ல ஜெயலலிதா அவர்கள் இருக்கும் போதோ பாட்டாளி மக்கள் கட்சிக்கு ஒரு இம்பார்ட்டன்ஸ் தான் கொடுத்திருக்காங்க. விமர்சனம் செஞ்சாலும் அதுக்கு ஒரு லிமிட் இருந்திருக்கு. ஆனா இவர் அந்த கட்சியை ரொம்ப அண்டர் எஸ்டிமேட் பண்றாரா?
அதாவது அன்புமணியை பொறுத்த வரைக்கும், அதாவது பாட்டாளி மக்கள் கட்சியை பொறுத்த வரைக்கும் மருத்துவர் பெரியவர் டாக்டர் ராமதாஸ் தான் அங்க வந்து எல்லாமே. அது பாட்டாளி மக்கள் கட்சி அனைத்து தொண்டர்களுக்கும் தெரியும். அவர் சொல்றதுதான் ஃபைனல். அவரே சொல்லியிருக்காரு, மருத்துவர் ஐயா டாக்டர் ராமதாஸ் என்ன சொன்னாரு, அது அவருடைய தனிப்பட்ட கருத்துன்ட்டார். அவர் சொன்னாரா கூட்டணி ஆட்சின்னு? மருத்துவர் டாக்டர் ராமதாஸ் ஐயா அவர் சொன்னாரா கூட்டணி ஆட்சின்னு? அவர் என்ன சொல்லியிருக்காரு? நாங்க அவர் வந்து மைனாரிட்டி அரசா கலைஞர் கட்சியே நாங்க ஆதரவு கொடுத்துட்டு இருந்தோம். அப்ப வந்து நாங்க ஆட்சியில பங்கே நாங்க கேட்கல, அப்பவே நாங்க வந்து ஆதரவு கொடுத்து இது பண்ணிட்டு இருந்தோம். ஆட்சியில பங்குன்னு அப்ப கேட்கறது வந்து அப்பயே கேட்டிருக்கலாமே மருத்துவர் ஐயா, கலைஞர் கட்சியே மைனாரிட்டி இதுவா இருக்கச்சு அப்பயே கேட்கல. அவரு டாக்டர் ராமதாஸ் அவர் வந்து அவர் தான் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு எல்லாம். இவர் வந்து இப்ப வந்து அந்த தந்தை மகனுக்கு இருக்கக்கூடிய அந்த பிளவுல இவரு குழு இருக்காது, இவர் கொஞ்சம் அடுத்த ஒரு பிஜேபியில் இருக்கக்கூடிய அந்த முக்கியமான நபர் போல இவரும் லைம் லைட்ல வரணும், நானும் இது பண்ணணும், இவரும் அது போல ஒரு இதை பண்ணிட்டு இருக்கிறார். பட் பாட்டாளி மக்கள் கட்சி மருத்துவர் டாக்டர் அன்புமணி மருத்துவர் ராமதாஸ் ஐயா சொல்றதுதான் எல்லாமே அங்க இருக்கக்கூடியது. அவர் இது வரைக்கும் எதுவும் இதை பத்தி எதுவுமே சொல்லவே இல்லை. வெகு விரைவில் அவரும் ஒரு நல்ல செய்தியை கூறுவார். அதிமுக கூட்டணிக்கு வருவதற்கு சாத்தியக்கூறுகள் இருக்கிறது. ஏன்னா திமுகல வந்து நிச்சயமா விசிகா வெளியேற மாட்டாங்க. அவங்க என்னதான் அவங்க வந்து திமுக விசிகா கட்சிக்கு அவங்க வந்து என்ன இது கொடுத்திருந்தாலும் அவங்க வந்து அப்படியே நான் எவ்வளவு அடிச்சாலும் தாங்குவேன் அப்படின்ற மாதிரி இருக்கிறாங்க விசிகா. அவங்க திமுக பல்வேறு இதுல இது அவங்களுக்கு கொடி ஏத்துறதுக்கு அனுமதிக்கல, மாநாடு இது பண்றதுக்கு அனுமதிக்கல, அவங்கள அப்படி ஒரு கொத்தடிமை போல ட்ரீட் பண்றாங்க திமுக. ஆனாலும் இவர் தோழர் திருமாவளவன் அவருக்கு முட்டு கொடுத்துக்கிட்டு நான் எவ்வளவு அடிச்சாலும் தாங்குவேன் அப்படின்ற மாதிரி இருக்கார். திமுக அணியிலிருந்து விசிக வருவதற்கு வாய்ப்பே இல்லை. அதனால நிச்சயமாக பாமக மருத்துவர் டாக்டர் ராம்தாஸ் அவர்கள் தலைமையில் கீழ் என்டிஏ வருவதற்கு அனைத்து சாத்தியக்கூறுகளும் இருக்கிறது.
என்டிஏல இருக்கிற இன்னும் மற்ற சில கட்சிகள், டிடிவி தினகரன் அவர்களா இருக்கட்டும் இல்ல ஓபிஎஸ் அவர்களா இருக்கட்டும், இவங்க எல்லாம் அதிமுக என்டிஏ அலையன்ஸ் இந்த 26க்காக ஃபார்ம் ஆகிறதுக்கு முன்னாடில இருந்தே என்டிஏல கண்டினியூ பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா இப்போ வரைக்கும் இவங்களோட நிலவரம் என்ன, இவங்க இருக்காங்களா இல்லையாங்கிறத பத்தின ஒரு அதிகாரப்பூர்வமா எதுவும் வரலையே சார்.
அதாவது டிடிவி தெளிவா clear, he made his stand very clear. TTV, நான் என்டிஏ கூட்டணியில தான் இருக்கிறேன், என்டிஏ தலைமையில் ஆட்சி அமையும். அவர் எந்த விதமான இதெல்லாம் அந்த கான்ட்ரவர்சிலையோ இதுலயோ அவர் இல்லை. அவர் stand is very very clear. I welcome அவருடைய இந்த இதை வந்து அவர் ஒரு கிளியர் விஷன், ஒரு கோல்ல இருக்கார்.
okay.
அதை வந்து வரவேற்கக்கூடியதுதான். அவர் வந்து குழப்பமே ஏற்படுது. இப்ப குழப்பத்துல இருக்கிறது யாருன்னா தர்மயுத்த தலைவர் தான் குழப்பத்துல இருக்கிறார். அவரு தான் வந்து இப்ப வந்து என்ன பண்ணாரு, ஒரு காலத்துல மோடி தான் எனக்கு எல்லாம், நான் மோடியின் பக்தன் அப்படின்னு சொல்லி பிஜேபி சொல்லித்தான் நான் எல்லாம் பண்ணேன்னு சொல்லியிருந்தவர் இப்ப பிஜேபி என்னை சீந்துவதில்லை, என்னை மதிக்கவில்லை, பிரதமரை சந்திப்பதற்கு எனக்கு எதுவுமே இல்லை அப்படின்னு ஒரு மன வருத்தத்துல என்ன சொல்றாரு அவரு, அதிமுகல எந்த நிபந்தனையும் சேர்றேன்னு சொல்லியிருக்கிறாரு. ஆனா வந்து பாத்தீங்கன்னா அதிமுக தொண்டர்கள் ஓபிஎஸ்ஐ ஏற்றுக்கொள்வதாக இல்லை. ஏன்னா அவர் வந்து அந்த கேஸ், அந்த போட்டிருக்கிற கேஸ், எந்த ஒரு அதிமுக தொண்டன் அதை விரும்ப மாட்டான். நீ வந்து உண்ட வீட்டுக்கே துரோகம் பண்ற மாதிரி அப்படிதான் நினைச்சிட்டு இருக்காங்க. அதனால ஓபிஎஸ் இப்ப வந்து அவருடைய நிலைப்பாடு வந்து ஒரு இதுவா இருக்கு, அதாவது திசங்கு போல இருக்கக்கூடிய ஒரு இதுல இருக்காரு. அவரால் இப்ப வந்து எல்லாத்துலயும் துண்டை போட்டு வச்சிருக்காரு. அவர் விஜயை வந்து பாராட்டுறாரு, விஜயோட அங்க ஒரு துண்டை போடு, அதுக்கப்புறம் வந்து இங்க என்டிஏலையும் எதுனா ஒரு துண்டை போடு, அதுக்கப்புறம் வேற இன்னொரு இடத்துலயும் எல்லா இடத்துலயும் அவர் வந்து இது பண்ணி வச்சிருக்கிறார். அவர் வந்து வரக்கூடிய செய்திகள் வந்து அவர் வந்து ஒரு விஜயோடு ஒரு கூட்டணி அமைத்து ஒரு தனி கட்சி துவங்குவதாகத்தான் வரக்கூடிய செய்திகள் தெரிகிறது. அவர் ஏதோ மாநாடு வச்சிருக்க, ஆகஸ்ட்லயோ செப்டம்பர்லயோ ஒரு மாநாடு போட்டிருக்கிறேன்றாரு, அப்ப அவர் முடிவை சொல்லுவார்ன்றாங்க. ஆனாலும் ஓபிஎஸ் என்பது இப்ப அவருடைய அரசியல் வாழ்க்கை அவ்வளவுதான், அது வந்து முடிவுரை எழுதப்பட்டுள்ளதுன்னு தான் நம்ம பார்க்கணும். ஏன்னா அவர் வந்து இப்ப தொண்டர்களும் கிடையாது அவர்கிட்ட, அவர்கிட்ட இருக்கிறது 4 எம்எல்ஏ இருக்காங்க. அந்த 4 எம்எல்ஏக்களும் ஐயோ இவரோட புலிவாலை பிடிச்ச கதையே ஆகிப்போச்சு. அந்த 4 எம்எல்ஏக்களும் அவர் கூட இருந்த எவ்வளோ எம்எல்ஏக்களை வந்து அவர் வந்து இது பண்றாரு. அவர் ஆரம்பத்துல அந்த தர்ம யுத்தம் பண்றப்ப அவர் பண்ணிருக்கப்ப நிறைய பேர் வந்து அவரோட ஆதரவு தெரிவிச்சு அவர் கூட இருந்தாங்க. ஆனா இப்ப இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலைமை என்ன, எல்லாரும் புரிஞ்சுக்கிட்டாங்க, இவர் வந்து காலி பெருங்காய டப்பா அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டாங்க ஓபிஎஸ். அதனால இங்கிருந்து அவர் வந்து அவருடைய அரசியல் வாழ்வு இந்த தேர்தலில் அவர்களுக்கு வந்து முடிவரை எழுதப்படும் என்பதுதான் பொதுமக்களின் அதிமுக தொண்டர்களின் கருத்தாக இருக்கிறது.
டிடிவி தினகரன் இந்த கூட்டணியில ஸ்ட்ராங்கா இருக்காரு அப்படின்னு சொல்றீங்க. ஆனா இது edappadi palanisamy அவர்களையோ இல்ல அடிமட்டத்துல வேலை செய்ய போற அதிமுக தொண்டர்களையோ டிஸ்டர்ப் பண்ணாதா சார்?
அது அங்க அவர் தனி கட்சி தொடங்கிட்டாருங்க. இதுல பாத்தீங்கன்னா அவர் வந்து அதிமுக கட்சியை சேர்ந்தவர் இல்லை, அவர் தனி கட்சி தொடங்கிட்டார். அம்மா முன்னேற்ற கழகம் அப்படின்னு சொல்லி தனி கட்சி தொடங்கிட்டார். அந்த தனி கட்சி தொடங்கி அவருக்கு தனி ஐடென்டிட்டி. ஸோ அவருக்கு அதிமுக, அவர் வந்து என்டிஏ கூட்டணியில் இருக்கார். அவரும் எடப்பாடியுடைய தலைமையில் ஆட்சி அமைதல் அவருக்கு எந்த விதமான எதிர்ப்பு தெரிவிக்கல. என்டிஏ கூட்டணியில இருக்கார். அவர் வந்து தனி கட்சியாக செயல்படுகிறார். அதனால இதுல வந்து ஒரு அதிருப்தி வரத்துக்கோ ஒரு இது வரத்துக்கோ இல்லை. இன்ஃபேக்ட் கன்சால்டேட் ஆகும் அதிமுக.
ஓகே.
அந்த அந்த எஸ்பெஷலி பாத்தீங்கன்னா அந்த முக்குலத்தோர் வாக்குகள்லாம் வந்து டிடிவி இந்த அணியில இருக்கிறதுனால எல்லாம் அப்படியே கன்சாலிடேட் ஆகி அதிமுக வருவதற்கு ஏற்கனவே பாத்தீங்கன்னா முக்குலத்தோர்லாம் அதிமுக அவங்களுக்கு தான் சப்போர்ட்டா இருந்திருக்காங்க. குறிப்பிட்டு சொல்ல வேண்டும் என்றால் இப்ப வந்து யாரும் செய்யாததை, எந்த கட்சியும் செய்யாததை புரட்சி தலைவி ஜெயலலிதா மேடம் வந்து தேவரையாவுக்கு அந்த தங்கத்தினால் ஆன அந்த கவசத்தை செய்து அப்பேற்பட்ட ஒரு மரியாதையை கொடுத்திருக்கிற ஒரு கட்சி அதிமுக கட்சி. அதனால நிச்சயமாக அதிமுக வந்து அந்த கட்சிக்கு முக்குலத்தோர்கள்லாம் என்றைக்கும் நன்றி கடன் பட்டு அந்த வாக்கு சென்ற தேர்தலில் பார்த்தீங்கன்னாக்க இந்த டிடிவி அவருடைய வாக்கு கொஞ்சம் பிளவு ஏற்பட்டதுனால் சில தொகுதிகளில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வாக்கு வித்தியாசத்துல தான் அவர்கள் வந்து ஆட்சி அமைக்க முடியாத தோல்வியை சந்தித்தது. ஆனால் இந்த முறை இந்த முக்குலத்தோர் வாக்குகள்லாம் கன்சாலிடேட் ஆகி அதிமுகவுக்கு வருவதற்கு அனைத்து சாத்தியக்கூறுகளும் இருக்கிறது.
முக்குலத்தோர் வாக்குகள் பத்தி பேசுறீங்க. அப்போ ஓபிஎஸ் அவர்களை ஓரம் கட்டுறதுனால சவுத்துல எல்லாம் கொஞ்சம் பின்னடைவு ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு.
அதான் ஓபிஎஸ் யாரும் நம்புறதே இல்லைங்க.
ஓகே.
அதாவது ஒரே ஒரு உதாரணம் நான் சொல்றேன்னு, அவருடைய செல்வாக்கு, ஓபிஎஸ் உடைய செல்வாக்கு இருந்துச்சுன்னா சென்ற தேர்தல்ல, அதாவது 2019 நாடாளுமன்ற தேர்தல்ல ரவீந்திரநாத் வெற்றி பெற்றார், அது தேனி நாடாளுமன்ற தொகுதியில. அதுக்கப்புறம் நடந்த இந்த அவர் ஏன் வெற்றி பெற்றார்னா, அவரு ஓபிஎஸும் ரவீந்திரநாத்தும் சுயநலத்தினால தான் மகன் வெற்றி பெற்றா ஒரு மத்திய அமைச்சர் பதவி வாங்கணும் அப்படின்ற ஒரு எண்ணத்துல அவர் சுயநலத்தின் காரணமாக அந்த தொகுதியை மாத்திரம் கான்சென்ட்ரேட் பண்ணிட்டு இருந்தார். பிளஸ் மோடி வந்து அங்க வந்து பிரச்சாரம்லாம் பண்ணிட்டு இருந்தார். அந்த தொகுதியினால அவர் வந்து இது பண்ணுது. அதுக்கப்புறம் 2021 இவர் இருக்கார், அதிமுகல தான் இவரும் இருக்கார், பிரச்சாரத்துக்கே போல, ஓபிஎஸ் எங்கேயுமே போகவே இல்லை. இவர் இருக்கக்கூடிய அவருக்கு செல்வாக்காக இருக்கக்கூடிய இந்த குறிப்பிட்டு சொல்லணும்னா பெரிய குளம், ஆண்டிப்பட்டி, இந்த தொகுதி வந்து ஆண்டிப்பட்டின்றது எம்ஜிஆர் படுத்திருந்து ஜெயிச்ச ஒரு தொகுதி. இந்த ஆண்டிப்பட்டிலையும் பெரிய குளத்தையும் ஏன் அதிமுக அங்க வந்து தோத்து போயிருந்தது, திமுகவுக்கு வழி வைத்தார் அப்படின்னா அப்ப ஓபிஎஸ் உடைய செல்வாக்கே எதிர்படல. அப்ப ஏன் அவர் வந்து சென்ற முறை நாடாளுமன்ற தேர்தலில் ஏன் அங்க அவருடைய சொந்த தொகுதியில போட்டியிடாம ஏன் ராமநாதபுரத்துக்கு போனார்? இது அவருடைய செல்வாக்குன்றது இல்லை. ஆனா சொல்லுவாங்க அவங்க ஓபிஎஸ் ஆதரவாளர்கள்லாம், அவர் 3.5 லட்சம் வாக்குகள் வாங்கி அதிமுகவை டெபாசிட் வைக்கிறத ஒரு தொகுதிங்க. நம்ம பாக்குறப்ப மொத்தமா ஹோலிஸ்டிக்கா தமிழ்நாட்டுல எவ்வளவு வாங்கியிருக்காருன்றதான் பார்க்கணும். 3.5 லட்சம் வாக்கு வாங்கியிருக்கிறது பெருசா, இல்ல ஏறத்தாழ 1 கோடிக்கு மேல வாக்கு வாங்கியிருக்கிறது பெருசா, அதை ஹோலிஸ்டிக்கா பார்க்கணும். அதனால ஓபிஎஸ் உடைய செல்வாக்கு என்பது இல்லை. அது செல்வாக்குன்றது இவங்களா சொல்லிட்டு இருக்காங்க, அது இல்லை.
ஓவராலா பார்க்கும்போது இப்போ பாஜக அதிமுக ஒரு கூட்டணி அப்படின்னு கன்ஃபார்ம்டா அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. திமுக இன்னும் கன்ஃபார்ம் பண்ணலனாலும் அந்த இந்தியா கூட்டணி அப்படியே தான் கண்டினியூ ஆகும் அப்படிங்கிறதையும் சொல்லிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் விஜய் அவர்கள் வரும்போது கொஞ்சம் அதிருப்தியில இருக்கிற பாமகவா இருக்கட்டும், இல்ல காங்கிரஸ், அப்புறம் கம்யூனிஸ்ட் மாதிரியான கட்சிகள் விஜய் அவர்களோட வந்து சேரும்போது ரெண்டு திராவிட கட்சிகளுக்கும் நெருக்கடி கொடுக்குற அளவுக்கு இது ஒரு தேர்ட் ஃபோர்ஸா வருமா சார்?
அதாவது இப்ப அகைன் எல்லாமே நம்ம வந்து ஒரு யூகத்தின் அடிப்படையில தான் பேசி கொண்டிருக்கோம். விஜய் இன்னும் பிராக்டிக்கல், அவருடைய இது ரியாலிட்டி தெரியல. எல்லாமே ஒரு யூகத்தின் அடிப்படையில் அவருக்கு இவ்வளவு வாக்கு ஏன்னா ஒரு சென்ற வாரமும் இன்னும் ஒரு சேனல்ல பார்த்தேன், ஆதவ் அர்ஜுனா எங்க கட்சிக்கு 25% வாக்கு சதவீதம் இருக்கு, அது அப்படியே ஏறி 35% வரும் அப்படின்னா அது நகைப்புக்குரியதா இருக்குது. எடுத்த உடனே ஒரு கட்சிக்கு அப்படிலாம் வரவே வரவே வராது. ஏன்னா மிக பெரும் ஆளுமையாக இருந்தக்கூடிய ஜெயலலிதா, கலைஞர் அவங்க பீரியட்ல அப்ப விஜயகாந்த் ஒரு மாபெரும் ஒரு ஈர்ப்பு சக்தி. இன்னைக்கு விஜய் இருந்த மாதிரி அன்னைக்கு விஜயகாந்த் அரசியல் வரப்ப அவரு அப்ப வந்து எம்ஜிஆருக்கு இணையாக விஜயகாந்த் எல்லாரும் இது பண்ண, கருப்பு எம்ஜிஆர்னு சொல்லக்கூடிய அவருக்கு வந்து அந்த சமயத்துல ரெண்டு இது பேர் இருக்கு. அவரை அப்பவே வந்து அவரால் வந்து முதல் எலெக்ஷன்ல அவரால் 2-3% மேல இது பண்ண முடியல. அவர் எப்ப அவருக்கு இதானதோ ஒரு கூட்டணி வைத்து கொண்ட பிறகுதான் 2000 இந்த கூட்டணி அமைச்சாங்க. ஜெயலலிதா மேடம் வந்து விஜயகாந்தோட ஒரு கூட்டணி அமைத்த பிறகுதான் இவங்க வந்து 2011 கூட்டணி அமைத்த பிறகு அதை வந்து விஜயகாந்த் அவர்கள் எதிர்கட்சி தலைவராக வந்திருந்தார். அப்பதான் வந்து அவருக்கு வந்து இதாச்சு. ஸோ இப்ப விஜய் வந்து கட்சியில பாத்தீங்கன்னாக்க இது போல வந்து இன்னும் ஆசிட் டெஸ்ட் தெரியல. எல்லாமே ஒரு இதுவா இதே போலதான் மக்கள் நீதி மையத்துக்கும் சொல்லியிருந்தாங்க ஆரம்பத்துல, நிறைய இவர் வந்துருவார் வந்துருவார்னு சொல்லிட்டு. பட் கல நிலவரங்கள் வேற மாதிரி இருக்கு. ஸோ விஜய் கட்சி வரக்கூடிய கிரவுண்ட் ரியாலிட்டிஸ் பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து ஒரு 8ல இருந்து 10% இன்றைக்கு இருக்கக்கூடிய கள நிலவரங்கள். இது போக போக மாறும். அவர் வந்து டிசம்பர் வரைக்கும் மக்கள் பார்க்கறாங்க, எல்லாரும் பார்க்கறாங்க. டிசம்பருக்கு மேல அவர் இந்த அரசியல்ல முழு கவனத்தை செலுத்துவதாக இருந்தால் அவருக்கு ஒரு இதுவா இருக்கும். அவர் வரக்கூடிய செய்திகள்னா அவர் கொஞ்சம் ஒரு மாதிரி எப்படி ரஜினிகாந்தும் இவங்களும் வந்து ஆரம்பத்துல சொல்லிட்டு கட்சியில வேண்டாம்பா நம்ம சீச்சி இந்த பழம் புளிக்கும்னு சொல்லிட்டு ஒதுங்கிறதுக்கும் அது போல டிசம்பர் வரைக்கும் பார்ப்பாரு அப்படின்ற மாதிரிதான் வரக்கூடிய செய்திகள் இருக்கு. பட் விஜய் கூட காங்கிரஸ் போய் இது பண்ணாலும் இது வந்து எப்படி மக்கள் நல கூட்டணி இருந்துச்சோ அது போல ஆகிறதுக்கு ஒரு வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா மக்கள் நல கூட்டணின்னு ஒன்று ஆரம்பிச்சாங்க. அந்த ஆரம்பிக்கிறப்ப விஜயகாந்த எல்லாரும் வந்து முதல்வர் கேண்டிடேட்டா ப்ரொஜெக்ட் பண்ணி அப்ப வந்து என்ன நடந்ததுன்னு ஊருக்கே தெரியும். ஸோ அது போல இது வந்து பிளவு ஏற்பட்டுச்சுன்னா அந்த ஒரு வாய்ப்புகள் இருக்கு. மக்கள் நல கூட்டணி போலதான் இருக்கும். அப்ப அதிமுக அட்வான்டேஜா அமையும்.
நன்றி சார்.
நன்றி.